ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பது தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இன்னூறு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சேனலில் டெய்லியும் தங்கமற்றும் மற்றும் வெளிவில்லை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க நம்மளுடைய கேட்டுப்படி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்